வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IR இருபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயில் அதை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒன்றும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த IR இருபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களில் பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா, பின் சம்பா, தாளடி, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம அதே வகையில நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகமும் கூட. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான நெல் ரகங்களை வேற ஏதாச்சும் நெல் ரகங்களை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் மேக் பண்ணி போடுவேன். ஸோ இந்த நெல் ரகத்தை சாகுபடி செய்யற எல்லா விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் நீட்டா பாருங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா உங்களுக்கு நாற்பத்தைந்து மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு ஐம்பது மூட்டை வரைக்குமே கிடைக்கும். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளவு விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா வயது கொண்டது. ஸோ நூத்தி முப்பது நாள்ல நீங்க கரெக்டா அறுவடை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூத்தி முப்பது சென்டிமீட்டர் உயரம் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. இந்த நெல் ரகம் நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய ஆறு பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளா இருக்கும். அந்த ஆறு பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டன்னுல இருந்து அதிகபட்சமா நீங்க ஆறு டன் வரைக்கும் அறுவடை செய்யலாங்க. மற்ற நெல் ரகங்களை விட அரிசியாக பார்த்தீங்கன்னா இது இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நெல்கதிரில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பதுல இருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். அதனாலதாங்க இந்த நெல் ரகம் அதிக மகசூல் கொடுக்க காரணம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நாற்று விட்டு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த நெல் ரகத்தை நீங்க நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம்.
எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்குறோம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாயிலிருந்து ஒரு இருபத்தேழு ரூபா வரைக்கும் விற்கும். இந்த நெல் ரகத்தை நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை கருக்கள், இலை உரை அழுகல் மற்றும் புகையான் குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கு இவை அனைத்துக்குமே ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IR இருபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட விதை நெல் எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மையிலும் கிடைக்கிது. அதே போல உங்களோட அருகாமையில் இருக்க இந்த உரக்கடையிலும் கிடைக்கும். ஸோ கேட்டு வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாளடிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். தாளடிக்கு என்ன நெல் ரகம் நடவு செய்யறதுன்னு குழப்பமாகவே இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லையோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், நம்மளுக்கும் அடுத்தடுத்து மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகேஎம் சிக்ஸ் மற்றும் ஐஆர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லும் இனக்கலப்பு பண்ணித்தாங்க இந்த ஐஆர் இருபதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட சிறப்பு பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியார் வியாபாரிகளாகட்டும் இல்லை வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இந்த நெல் ரகத்தை எடுப்பதற்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சமையலுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய ஒரு அரிசி தாங்க. இது மற்ற நெல் ரகங்களை விட பதினைந்துல இருந்து இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா கூடுதல் லாபமும் தரும், கூடுதல் மகசூலும் தரும். ஸோ இந்த வகையான நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்றதால உங்களோட நல்ல மகசூலும் எடுக்க முடியும், நல்ல லாபமும் ஈட்டி கொடுக்கும். அதுதான் தான் நம்ம சொல்றது. ஸோ இந்த மாதிரியான நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த நெல் ரகம் என்னென்ன விலைக்கு போகுது, ஸோ அதற்கேற்றார் போல என்ன நெல் பயிர் பண்ணால் நம்ம என்ன லாபம் அடையலான்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ அதற்கான விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கும் நம்ம யூடியூப் சேனலில். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, செஞ்சி, விருதாச்சலம், தேசூர், வளத்தி, ஆரணி, போலூர், கடலூர், கீழ்பெண்ணாத்தூர், விழுப்புரம். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேரும். ஸோ மறக்காமல் பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய டைம் சொல்லிட்டு தான் இருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் எனேபிளாக இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஜாயினுக்கும் நம்மளுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதற்கான வீடியோ கூடி சீக்கிரம் போடுவேன். இல்லைனா அதற்கான சொல்யூஷனை நான் கமெண்ட்ல கூட சொல்கிறேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.
உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.